அம்மா நான் சும்மா இல்லேடா, அவ இல்லே நான் யாரும் இல்லேடா. பெத்தவளை மறந்தா அவன் செத்தவனே தாண்டா, அந்த உத்தமிய மறந்தா அவன் செத்தவனே தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லேடா, அவ இல்லே நான் யாரும் இல்லடா. அம்மா, இந்த உலகத்தில் அம்மா என்ற ஒரு பெண்மணி இல்லைன்னா மனித இனமே இருந்திருக்காதுல்ல. இது ஒரு முக்கியமான காணொளி. தமிழ் பேசும் அனைத்து உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் எப்பொழுதும் நகரங்களுக்கு செல்கிறோம். அதே மாதிரி தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது அனுராதபுர நகரத்துக்கு நான் செல்லுவேன். அப்படி செல்லுகின்ற பொழுது தினமும் நான் காணுகின்ற காட்சிகளில் இந்த ஒரு காட்சியும் ஒன்று. பேமெண்ட் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. தாய் தாப்பன், அதாவது பெற்றோர்களை அவரை உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்து படிக்க வச்சு பதவி எடுத்து கொடுத்து கல்யாணம் முடித்து வச்சதுக்கு பின்னால் பெற்றோர்களை எங்கே என்ன சொல்கிறாங்க, பேமெண்ட்டுக்கு அனுப்பிடுறாங்க பிள்ளைகள். இலங்கையில் அதிகமான எந்த நகரத்துக்கு போனாலும் பேமெண்ட் வாழ்க்கை வாழ்கிற நிறைய ஆட்களை பார்த்துருக்குறோம். உண்மையிலேயே ஒரு தாய் தகப்பனுடைய பெருமதி என்னன்றது நீங்களும் தாய் தகப்பன் ஆகினத்துக்கு பிறகுதான் அவருடைய பெருமதி என்னன்றது விளங்கும். உங்களுடைய தாய் தகப்பனை நீங்கள் பேமெண்ட்டுக்கு அல்லது அநாத ஆசிரமங்களுக்கு அனுப்பினத்துக்கு பின்னால் அதே நிலைதான் உங்களோட பிள்ளையால் உங்களுக்கும் ஒரு நாள் ஏற்படும். அந்த நேரத்தில் நீங்கள் செஞ்ச அந்த தப்பு நிச்சயமாக உணர்ந்து கொள்வீங்க. அதை உணராமல் நீங்கள் இந்த உலகத்தை விட்டு போகவும் மாட்டீங்க. ஏன்னு சொன்னாக்கா அப்படியே அந்த அந்த ஒரு கல்வியை உங்களுக்கு இறைவன் படிப்பிச்சு தான் உங்களை எடுப்பான். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நான் கண்ட காட்சிகளை, மன வருத்தத்தை ஏற்படுத்திய காட்சிகள், தினமும் இந்த காட்சிகளை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் ஆசைப்பட்டேன். இன்றைய தினமும் நான் கண்ட காட்சிகளில் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இது பாருங்கள், ஒரு தாய் நாயோ நாயும் தாயும் ஒரே சமனான நிலையில் தூங்கி கொண்டிருக்கிறாங்க பாதையோரம். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நான் எப்போவெல்லாம் அனுராதபுரம் நகரத்துக்கு செல்கிறேனோ அப்போவெல்லாம் நான் காணுகின்ற காட்சிகளில் இதுவும் ஒன்று. அந்த நேரத்தில் நான் நினச்சேன் இதை ஒரு வீடியோ பண்ணணும்னு நினச்சிருந்தேன். பாருங்கள், பெற்றோர்கள் வந்து எவ்வளவு பெருமதியானவர்கள். ஒரு சிலர் சொல்லுவார்கள், ஷா இன்றைக்கு நான் நல்லா இருக்கிறேன், உழைச்சி பெரிய செல்வந்தனாக இருக்கேன், என்னுடைய தாய் தகப்பன் இருக்கின்ற பொழுது நான் மிக ஏழ்மையாக இருந்தேன், அவங்க இருந்திருந்தா ஷா நான் அப்படி கவனிச்சிருப்பேன் இப்படி கவனிச்சிருப்பேன்னு சொல்லுவாங்க, வரும் பேச்சுக்கு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பார்த்துருக்குறோம், நிறைய பேர் பெற்றோர்கள் இருக்கின்ற பொழுது கவனிக்கிறது கிடையாது. ஆனால் அவங்க இறந்ததுக்கு பின்னால் சொல்கிறது ஒரு கதை சொல்கிறது, என்னுடைய தாய் தகப்பனை நான் அப்படி பார்த்துருப்பேன் இப்படி பார்த்துருப்பேன், எங்களுக்கு தாய் தகப்பன் இருந்திருந்தா சும்மா கதை சொல்கிறது. அப்படியாப்பட்ட பிள்ளைகளும் இருக்கிறாங்க. நல்லா தன்னுடைய தாய் தகப்பனை நூற்றுக்கு நூறு வீதம் நல்ல முறையில் கவனிக்கக்கூடிய பிள்ளைகளும் இருக்கிறாங்க. நான் எல்லா பிள்ளைகளையும் சொல்லலை, ஒரு சில பிள்ளைகள் செய்கிற தப்பு. நூற்றுக்கு இலங்கையை பொறுத்த வரைக்கும் அறுபது சதவீதமான மக்கள் தன்னுடைய பெற்றோர்களை அனாதை ஆசிரமத்துக்கு அனுப்புறது, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பேமெண்ட் அவங்களோட வா பாட்டில் அவங்கள விட்டுறது. எவ்வளோதான் பிள்ளைகள் வசதியாக இருந்தாலும், எவ்வளவுதான் நல்ல உயர் உயர் பதவியில் இருந்தாலும் தன்னுடைய தாய் தகப்பனை பிள்ளைகள் நினைப்பது கிடையாது. ஆகவே இந்த ஒரு மன உளைச்சலை நான் தொடர்ச்சியாக கண்டு கொண்டு தான் இருக்கிறேன். இதை உங்களுக்கும் காணொலியாக பதிவு செய்து காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய காணொளி பதிவு செய்திருக்கிறேன். யாராச்சும் புதுசாக நம்மளோட யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் எந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதிலும் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். ஆகவே நம்முடைய பெற்றோர்களை ஒரு நல்ல விதமாக நாம் கவனிக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் என்ன சரி ஒரு நாம் என்ன சொல்கிறது, உதாரணத்துக்கு நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்ய முடியும். உதாரணத்துக்கு பாருங்கள், உங்களுடைய தாய் தகப்பனை நீங்கள் எந்த அளவுக்கு கவனித்து கொள்கிறீங்களோ அதே அளவுக்கு தான் உங்களோட புள்ள உங்களை கவனிக்கும். நீங்கள் உங்களோட தாய் தகப்பனை உதாரணத்துக்கு பேமெண்ட்டுக்கு வாழ அனுப்பினீங்கன்னு சொன்னாக்கா உங்களோட பிள்ளையும் கட்டாயம் உங்களோட புள் உங்களை பேமெண்ட்டுக்கு வாழ அனுப்பும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.